उग्रम् वीरम् महाविष्णुम् ज्वलन्तम् सर्वतोमुखम् नृसिंहम् भीषणम् भद्रम् मृत्युमृत्युम् नमाम्यहम्।
ஒரு மனை வாங்கி வீடு கட்டுறதுக்கு ஈடா அர்பன் சிட்டிஸ்ல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து இப்போ அப்பார்ட்மெண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றாங்க, செக்யூரிட்டி சேஃப்டி ஃபீச்சர்ஸ் மனசுல வச்சுக்கிட்டு. அப்போ இந்த அப்பார்ட்மெண்ட்ஸ் வாங்கும் பொழுது அதுக்கு எந்த மாதிரி வாஸ்து வேலை பார்க்கும், அதுக்கு அதுக்கும் வாஸ்து பார்க்கணுமா, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அர்பன் ஏரியாஸோட டெவலப்மெண்ட் ஒரு சென்ட்டு எண்பதாயிரம் ஒரு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு வச்சு வாங்கி கட்ட முடியாது. அப்படிப்ப இந்த கூட்டா இந்த பிளாட் சிஸ்டம் அப்படிங்கிறது ஒரு காம்பவுண்டட் கம்யூனிட்டி அப்படிங்கிற அந்த கல்ச்சர் உருவான காலம். இப்போ இண்டிவிஜுவல் ஹவுசஸ் கட்டிட்டு தான் இருக்காங்க. பட் ஒரு நம்ம ரீச்க்கு ஏற்ற மாதிரி இருக்கு அப்படிங்கிறதுல அந்த சுரக்ஷதா, ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருக்கேன், சுரக்ஷதா ஒரு பாதுகாப்பான இடம், ஒரு காம்பவுண்டட் கம்யூனிட்டி வாழக்கூடிய இடமா இருக்குது. இதை பொறுத்தளவுக்கு நீங்க வாஸ்து அப்படின்னு பார்க்க போறப்ப ஒரு சில அடிப்படையில் ஒரு ஆறு விஷயங்கள் சொல்லுவாங்க. அதில் ஒரு ரெண்டு விஷயம் இருந்தால் கூட நம்ம போகலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்பர் ஒன், சதுரம் செவ்வகமாக இருக்கணும், அது அடிப்படை இல்லையா? இப்போ இந்த நடுவில் படிக்கட்டு ஏறி வர காரணத்தால் பார்த்தீங்கன்னா ஒரு சில வீடுகள் ஒரு சில பிளாட் சிஸ்டத்தில் ஒரு மூளை கட்டாயிருக்கும். வீட்டுக்குள்ளே போய் பார்த்தோம்னாக்கும் நிச்சயம் ஏதாவது ஒரு மூளை கட்டாயிருக்கும். அந்த மாதிரி அமைப்புகள் வந்து ஒரு சில மாறுதல்களை செஞ்சு தான் நம்ம அங்கே குடியிருக்கிறது நல்லது. ரைட். எதை பார்க்கணும் முதல்ல அப்படின்னா, இந்த சதுர செவ்வகமாக இருக்கா, நமக்கு கொடுக்கப்பட்ட இடம், அந்த காமனாக யூஸ் பண்ணுற இடம், நமக்கு இண்டிவிஜுவலாக அந்த வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய இடங்கள், இதில் நம்ம இண்டிவிஜுவலாக நம்ம கதவை திறந்து உள்ளே போய் யூஸ் பண்ணக்கூடிய இடங்கள் சதுரம் செவ்வகமாக இருக்காங்க. அது ரொம்ப அடிப்படையான விஷயம். நம்பர் ரெண்டு, இந்த சிம்ம துவாரம் நம்ம சொல்றோம் இல்லையா, மெயின் டோர், இது வந்து சொன்ன மாதிரி உச்ச பகுதியில் இருக்கணும். கட்டாயம் நீச்ச பகுதிக்கு வந்துடக்கூடாது. இது வந்து பார்க்கணும். நீச்ச பகுதி தான் இப்போ வந்து எல்லாருமே ஈஸியாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான். வடகிழக்குல வடக்கையும் கிழக்கிலையும் இருக்கலாம், வடமேற்குல மேற்குல இருக்கலாம், வடக்குல இருக்கக்கூடாது, அது நீச்சம். தென்மேற்குல வாசல்படி வந்துடவே கூடாது, தெற்குலையும் வரக்கூடாது மேற்குலையும் வரக்கூடாது. தென்கிழக்கு அக்னி மூலையை எடுத்துக்கிட்டா தெற்கு பக்கம் வரலாம், ஆனால் கிழக்கு பக்கம் வந்துடக்கூடாது அப்படிங்கிறது. இந்த நாலு உச்சம் நாலு நீச்சம் இது வந்து யாருமே ஈஸியாக பைகாட் பண்ணி சொல்லக்கூடிய விஷயம். அந்த மாதிரி இருக்கான்னு பார்த்துக்கணும். இது ரொம்ப இந்த ரெண்டு விஷயம் பார்க்கலாம்.
இது வந்து இந்த காமன் ப்ராப்ளம், இண்டிவிஜுவல் ப்ராப்ளம் சொல்லுவாங்க. ஒரு பெரிய பில்டிங் இருக்கு, ஒரு காம்பவுண்டட் கம்யூனிட்டி, அதுக்கு வந்து வடமேற்கு மேற்கில் வந்து என்ட்ரன்ஸ், மெயின் என்ட்ரன்ஸ், கீழே பூரா வந்து கார் பார்க்கிங் இருக்கு, everything is okay. But இந்த ரெண்டு ரூல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டு ரூலும் ஃபுல்ஃபில் ஆகி இருந்தால் தான் அதில் சில சில மாற்றங்களை நம்ம சுபிட்சமான மாற்றங்களை பண்ணிக்க முடியும். இந்த ரெண்டு ரூலும் அவுட்டுன்னா சொல்றதுக்கு அங்கே ஒன்றுமே இல்லை. ஓகே, இப்போ காம்பவுண்டட் கம்யூனிட்டி அப்படின்னு எடுத்துக்கோங்க. இப்போ அங்கே ஒரு இருபது நிவாசங்கள் இருக்கு, இருபது பேர் இருபது ஃபேமிலிஸ் இங்கே குடியிருக்காங்க. அப்படிங்கிறப்ப இந்த காமனான ப்ராப்ளங்களுக்கு கூட ஒன்றும் பண்ணிடுறதில்ல. இண்டிவிஜுவல் ப்ராப்ளம், அதாவது உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட அந்த ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க இல்லையா, அதில் மட்டும் இந்த ரெண்டு விஷயத்தை கட்டாயம் பார்த்துக்கணும். ரைட். அப்போ காமனாக எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய அந்த மெயின் வாசல் அதில் குறைகள் இருந்தால் கூட பெருசாக பாதிக்கிறது இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ பால் விலை ஏறிடுச்சு அப்படின்னா நிச்சயம் அது எல்லாத்துக்கும் தானே ஏறி இருக்கு. பட் நீங்க குடியிருக்கிற அந்த வாடகைக்கு இருக்கக்கூடிய அந்த வீடு மட்டும் ரெண்ட் ஏற்றுறாங்க வைங்க, மற்ற இடங்களா, அப்போ அது இண்டிவிஜுவல் ப்ராப்ளம் ஆகிடுது. ஸோ அந்த காமனாக இருக்கிற ப்ராப்ளங்கள் டைல்யூட் ஆகி போயிடுறது. இந்த ஃப்ளாட் சிஸ்டத்தை பொறுத்த அளவுக்கு பெருசாக பாதிக்கிறது இல்லை. நம்ம எங்கே வாசம் பண்ணுறோமோ அந்த நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய குறைகளில் இந்த ரெண்டு குறைகள் வராமல் பார்த்தாலே போதுமான விஷயமா. ஓ ஆன்சர்.